Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு இந்த விளக்கேற்றுவது, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது, சாயங்காலம் விளக்கேற்றுவது, கோதூளி முகூர்த்தம். சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போது அனைவரும் தூங்கி இருப்பார்கள். தனியாக பூஜை அறை இருந்தால் அழகாக ஏற்றலாம். சில பேர் பூஜை அறையில் ஏற்றுவார்கள், சில பேர் வாசலில் கூட ஏற்றுவார்கள். அவ்வாறு செய்யும்போது சில விஷயங்கள் உள்ளன. அதாவது என்னென்னா, வாசலில் ரெண்டு பக்கம் நீங்கள் விளக்கேற்றுங்க வச்சுக்கிடுங்களேன், அந்த விளக்கு நீங்கள் மலையேற்றும் வரை அந்த வீட்டு வாசலிருந்து வெளியே போகக்கூடாது, வெளியேருந்து அந்த வீட்டு வாசல் தாண்டி வரக்கூடாது. ஏன்னா ரெண்டு பக்கம் விளக்கு இருக்குது, அது மகாலட்சுமியோட அம்சம். நீங்கள் அப்படி தாண்டி வந்தால் என்ன அர்த்தம்? அது பெரிய அபச்சாரமாகும். அதற்காக என்னன்னா, அந்த விளக்கேற்றி நாங்கள் வழிபாடு செய்கிறோம், நாம் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், உயர்வடைய வேண்டும் என்று. ஆனால் இது அபச்சாரமாகிவிடும், தோஷமாகிவிடும். ஆகவே அந்த விளக்கு ஏற்றும் போது ரெண்டு பக்கம் ஏற்றியாச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு வாசலை விட்டு வெளியே வரக்கூடாது, அதுபோல் வெளியே இருந்து உள்ளே போகக்கூடாது. அதுதான் மிக உத்தமம். இப்போ நான்லாம் ஏழு வைக்கின்றேன், கரெக்டாக பிரம்ம முகூர்த்தம்னு பார்க்க மாட்டேன். விளக்கேற்றும் போது ஆறு மணி கூட ஆகும், ஆறரை மணி கூட ஆகும். அதேமாதிரி சாயங்காலம் ஆறரை மணி ஏழு மணி கூட ஆகும். நாம் அந்த நேரம் பற்றி பார்ப்பதில்லை. வீடு நான் பழைய காலத்து மாதிரி இந்த மாடம் வச்சு தான் அந்த மாடத்தில் விளக்கேற்றுவேன். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்படி தான் நாங்கள் விளக்கேற்றுவது ஒழிய, இது வாசலில் ரெண்டு பக்கம் கீழே வச்சு பால் வாங்க போகிறேன்னு வீட்டிலேருந்து வெளியே வரது போகிறது, அதுக்கப்புறம் வீட்டு வெளியேருந்து உள்ளே வர்றதுங்கிறதுலாம் இந்த அபச்சாரம். அந்த காலத்தில் இப்படி தான் இருந்தது. வீடு விளக்கேற்றும் போது இந்த மாதிரி மாடத்தில் தான் விளக்கேற்றினார்கள். இதுதான் மிகவும் நல்ல ஒரு சிறந்த வழி. மங்களானி பவந்தி.